ஏழாம் வகுப்பு கட்டுரை.
எங்கள் ஊர் திருச்செங்கோடு. குறிப்புச் சட்டகம். முன்னுரை. அமைவிடம். பெயர் காரணம். தொழில்கள். சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் திருச்செங்கோடு. இந்தியாவின் போர்வெல் மையம் என்று அழைக்கப்படும் எங்கள் ஊரைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு நகராட்சி ஆகும். பெயர் காரணம். இங்குள்ள மலை செந்நிறத்தில் உள்ளதால் இவ்விடம் திருச்செங்கோடு என பெயர் பெற்றது. தொழில்கள். ஆழ்துளை கிணறு வெட்டும் வண்டியை சார்ந்த தொழில்கள் இங்கு அதிகம். விசைத்தறி கூடங்கள், லாரி மற்றும் பேருந்து, கூடுகட்டும் தொழில், விவசாயம் ஆகியவை அதிக அளவில் உள்ளன. சிறப்புமிகு இடங்கள். அர்த்தநாரீஸ்வரர் கோவில், ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவில், கந்தசுவாமி கோவில் முதலியவை சிறப்பு மிகு இடங்கள். திருவிழாக்கள். அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழா, அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மன் கோவில் திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. தனக்கென்று தனி பெருமை உடைய திருச்செங்கோடு ஊரில் வாழ்வது எனக்கு பெருமை.